ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்றும் உனை காணும் வரம் நான் கேட்பேன்! எங்கும் நிறை பூரணியே லலிதாம்பா, எப்பொழுதும் உனை காண வேண்டும் அம்மா! எங்கும் நிறை பூரணியே லலிதாம்பா, எப்பொழுதும் உனை காண வேண்டும் அம்மா! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்றும் உனை காணும் வரம் நான் கேட்பேன்! தேனாக பாலாக நான் இருந்தால் தினம் தினம் நீ நீராட மகிழ்ந்திருப்பேன்! தேனாக பாலாக நான் இருந்தால் தினம் தினம் நீ நீராட மகிழ்ந்திருப்பேன்! வாசமிகு சந்தனமாய் நான் இருந்தால் உன் மலர் மார்பில் நான் வாசம் புரிந்திருப்பேன்! வாசமிகு சந்தனமாய் நான் இருந்தால் உன் மலர் மார்பில் நான் வாசம் புரிந்திருப்பேன்! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்றும் உனை காணும் வரம் நான் கேட்பேன்! செந்தூர குங்குமமாய் நான் இருந்தால் உன் செங்கமல திருமுகத்தில் திகழ்ந்திருப்பேன்! செந்தூர குங்குமமாய் நான் இருந்தால் உன் செங்கமல திருமுகத்தில் திகழ்ந்திருப்பேன்! மணக்கும் மஞ்சளாக நான் இருந்தால் உனக்கு மங்கள காப்பாகி மகிழ்ந்திருப்பேன்! மணக்கும் மஞ்சளாக நான் இருந்தால் உனக்கு மங்கள காப்பாகி மகிழ்ந்திருப்பேன்! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்று முனை காணும் வரம் நான் கேட்பேன்! தொடுத்த மலராக நான் இருந்தால் உன் கழுத்தில் மாலையாக கமழ்ந்திருப்பேன்! தொடுத்த மலராக நான் இருந்தால் உன் கழுத்தில் மாலையாக கமழ்ந்திருப்பேன்!
தொடுக்காத மலராக நானிருந்தால் உன் திருப்பாதம் தொடும் பேறு பெற்றிருப்பேன்! தொடுக்காத மலராக நானிருந்தால் உன் திருப்பாதம் தொடும் பேறு பெற்றிருப்பேன்! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்று முனை காணும் வரம் நான் கேட்பேன்! கிங்கினி கொலுசாக நானிருந்தால் கண்மணி உன் காலில் தவழ்ந்திருப்பேன்! கிங்கினி கொலுசாக நானிருந்தால் கண்மணி உன் காலில் தவழ்ந்திருப்பேன்! பொன்மணி மகுடமாய் நானிருந்தால் உன் மணிமுடி அலங்கரித்தே மகிழ்ந்திருப்பேன்! பொன்மணி மகுடமாய் நானிருந்தால் உன் மணிமுடி அலங்கரித்தே மகிழ்ந்திருப்பேன்! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்று முனை காணும் வரம் நான் கேட்பேன்! எங்கும் நிறை பூரணியே லலிதாம்பா எப்பொழுதும் உனை காண வேண்டும் அம்மா! எங்கும் நிறை பூரணியே லலிதாம்பா எப்பொழுதும் உனை காண வேண்டும் அம்மா! என்ன வரம் வேண்டும் என்று நீ கேட்டால் என்று முனை காணும் வரம் நான் கேட்பேன்.